WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த இந்த லிங்கம் பொறுத்தவரை சுயம்பு லிங்கம், வயக்காட்டுல இருந்தாரு.
ம். ஆமா, சுயம்புலிங்கம். வயக்காட்டுல பூமிக்குள்ள இருந்திருக்காரு.
ஆ ஆ
அதை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, வயக்காடு உழுக போனவங்க உழுதுட்டு அவங்க தண்ணி அறியாம வந்துட்டாங்க.
ஆ
வந்து அப்பதான் இந்த இந்த அந்த பார்த்தீங்கன்னா அந்த படியில வந்து பார்த்தீங்கன்னா மீன் இருக்கும்.
ஆ
அந்த மீன் என்ன செஞ்சிருக்காங்க, இவங்க வந்து வந்து அறுத்து சட்டியில போட்டு குழம்பு வச்சிருக்கிறாங்க.
ஆ
குழம்பு வச்ச மீனை வந்து உயிரோட ஆத்துக்குள்ள துள்ளி குதிச்சு ஓடி இருக்கு.
ஆ
இதை அவங்க பார்த்துட்டு பயந்துட்டு சர்வேஸ்வரா ஜம்புகேஸ்வரா நீலகண்டேஸ்வரா. அப்போ இந்த கோயில் வந்து பெரிய இது கிடையாது, சும்மா ஒரு இதாக தான் இருந்திருக்கு.
ஆ ம் ஆ
அப்போ வந்து அவங்க வந்து படுத்தவொன்னே அப்புறம் அவங்க கனவுல காட்சி கொடுத்து, நீ என்னடா செஞ்சா வயக்காட்டை போய் பாடுறா அப்படின்னா, வயக்காட்டுல அப்படியே ரத்தம் வடிஞ்சு ஓடிட்டு இருந்திருக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் ஊர்க்காரங்கெல்லாம் கிராம மக்கள்லாம் சேர்ந்து அதை தோண்டி பார்க்குறப்ப அந்த சுயம்புலிங்கம். இப்போ லிங்கம் வந்துட்டாரு. இப்போ நந்தி என்ன செஞ்சிருக்காரு, நந்தி வந்து ஒரு காட்டுல போய் பண்ணக்கார காட்டுல போய் டெய்லி மேய்ஞ்சிட்டு மேய்ஞ்சிட்டு வந்துட வேண்டியது. அவரு மேய்ஞ்சிட்டு வந்து அவர் பாட்டுக்கு போய் படுத்துக்கிறாரு. இதை முதலாளி பார்த்துட்டு பண்ணக்காரர் பார்த்துட்டு, ஏன் ஈஸ்வரா என்னடா நாலு பேர் காவக்காரங்களா இருந்து இப்படி வயலை அலைய அலைய விட்டீங்களே அப்படின்னு அவரு வந்து சொன்ன உடனே அன்னைக்குன்னு இது யாருன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு நாலு பேரும் கத்தி ஈட்டியோட எல்லாம் நின்றுட்டு இருந்திருக்காங்க.
ஆ
இவர் நந்தி போய் நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு இருக்கப்ப அவங்க என்ன இருக்காங்க, விரட்டினவுடனே ஒருத்தன் என்ன இருக்கான், கா கத்தியை வீசின உடனே இந்த நந்திக்கு பார்த்தீங்கன்னா மூணு கால் தான் இருக்கு.
ம் ஆ ஆ ஆ
எல்லாரும் கோயில் இல்லாமல் நாலு கால் கிடையாது, மூணு கால் தான்.
ம்
என்ன அது வந்து கொல்லிமலை சுற்றி ஒடியாந்துருக்கு.
ம்
இவங்கள விரட்டிட்டே வர்றப்ப திருப்பி இங்கே வந்து ஈஸ்வரான்னு சொல்லிட்டு அவர் இருந்தா உடனே உடனே ஈஸ்வரன் சரி வந்துட்டியாடா காட்சி கொடுத்து நீ அப்படியே இருன்னு சொன்னா அந்த விரட்டு வந்த மூணு பேர் நான் பயந்துக்கிட்டு ஒருத்தரை வந்து ஈஸ்வரா என்னை காப்பாற்றுன்னு சொல்லி தலையை வெட்டிட்டார். நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், நான் தான் வீசினேன் அப்படின்னு தலையை வெட்டிக்கிட்டாரு.
ஆ
இதான் அந்த சிலை தான். அங்கே ரெண்டு பேர் வந்து இன்னொருத்தர் வெட்ட போகிறப்ப இல்லை இல்லை நீங்கள் இருங்க, நீங்கள் வந்து இந்த கோயிலை சுற்றி காவலா காவல் பார்த்துக்கிட்டு இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சிலையாக்கிட்டாரு.
ம்
கோயிலுக்கு முன்னாடி முண்டை சிலை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சிலையை கொண்டு போய் அங்கிட்டு மண்ணுக்குள்ளே போட்டுட்டாங்க. இப்போ வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த கொல்லிமலை வந்து சிவா அன்பு மனம் அன்னை மனம் அள்ளித்தரும் வள்ளல் மனம் சிவா. இங்கே யாருமே வந்து ஒரு ஏழையாவே கிடையாது. எல்லாருமே பொருளாதாரத்தில் கோயில் இடம் தான் இங்கே இருக்கிறது பூரா பொருளாதாரத்தில் மிக உயர்ந்திருக்கிறாங்க. வண்டி வாகனம் எல்லாமே கொடுத்துருக்காரு. அவரை வந்து மொட்டையாண்டி அறப்புலின்னு சொல்லி கும்பிட்றாங்க. ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா சரியான திருவிழா. இங்கே வந்துட்டு இங்கே வணங்கிட்டு தான் அவங்க மாசி பெரியநாத சாமி எட்டு கைமை போய் போகிறாங்க.
ம்
மாசி பெரியநாத சாமி போய் கடை வெட்டி சாப்பிட்டுட்டு அங்கே போயிடுறாங்க. அங்கே கும்பிட்டு இங்கே வரக்கூடாது. ஆனால் இங்கே இங்கே கும்பிட்டுட்டு தான் அவங்க சோமபானம் சிவபானம் எல்லாமே அங்கே போய் சாப்பிட்டுட்டு இங்கே போயிடுறாங்க.
இங்க கும்பிட்டா அங்க போனோம்.
இங்கே வந்து இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மன்னர்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒவ்வொரு மன்னர்களுக்கும் ஒவ்வொரு காட்சி கொடுத்து அந்த ஈஸ்வரன் கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேறி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலயமாக வந்துட்டார். இந்த ஆலயத்தினுடைய இப்போ இப்போ வந்திருக்க வியூ வந்து பார்த்தீங்கன்னா கோயில் இடம் எங்கெங்கே இருக்குது, அவர் வந்து ரெண்டாம் நம்பர் வேலை செய்யாதவர் போல இருக்கு. மித்தவங்க வந்து விஓ ரெண்டாம் நம்பர் நான் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது பேமெண்ட்டை கொடுங்க மாதம் நம்பருன்னு சொல்லிட்டு கீழே தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்திருக்க திருக்காளஸ்திரி அந்த உத்தமபாளையத்தில் இருந்து வந்திருக்கவர் சமயபுரம் கோயிலை டெவலப்மெண்ட் பண்ணிட்டு இங்கே வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னும் சரியான பள்ளமாக இருக்கும். அந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா டேரா அடிச்சுக்கிட்டு அவர் வந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தருக்கும் இந்த பெட்டி அடித்து இந்த நீங்களாம் இப்படி செய்யுங்க, இப்படி இப்படி இருங்க அப்படின்னு சொல்லி கோயில் இடத்துக்கு இப்போ அழகாக தான் போயிருக்காரு.
ஆ ஆ
அவரையும் வரவழைச்சது இந்த ஈஸ்வரன் தான் அவர்.
எல்லாமே அவர் தான்.
ஆமாம், அவனின்றி
இப்ப
வாய்ந்த இடம், ரொம்ப சக்தி வாய்ந்த இடம்.
இந்த இடம் ரொம்ப சக்தி வாய்ந்த இடமா ஐயா?
ஆமா அவனின்றி அணுவும் அசைவதில்லைங்கிறது வந்து நானும் என்னுடைய பத்து வருஷம் ஆன்மீக ஸ்தலத்தை நானும் கர்நாடகா எங்கெங்கேயோ போயிருக்கேன் சிவா, எங்கேயுமே என்னை ஆட்கொள்ளலை. இந்த இடத்துல வந்து தான் உனக்கு என்ன தேவை எல்லாமே நான் தர்றேன், இங்கேயே நீ இரு அப்படின்னு ஆட்கொண்டு அவரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் இருக்கும். திடீர்னு இந்த உனக்கு தேவை என்ன, இந்த ஓ நமச்சிவாயா, இந்த அதான் பெற்ற தாய் தன்னை மகவும் மறந்தாலும் பிள்ளையை பெரு சேய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும் நற்றத்தவர் உள்ளிருந்தோக்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன்னு சொல்லிட்டு எங்க ஊர்ல திருச்சிராப்பள்ளி தாயுமானவர் அவரு.
ம். ஐயா இப்ப இந்த கோயிலுக்கு வர்றாங்க, சில பேரால கோயில்ல இறைவனை பார்க்க முடியாம கதை முடியுதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லையா, இல்ல இறைவன் அவங்களுக்கு வாய்ப்பு தரல?
ஆஹ் ம் ம் இல்ல இல்லை சார், அவங்களுக்கு பாக்கியம்லாம் கிடையாது. இந்த மண்ணை மிதிச்சு இங்க மேலே வந்துட்டாலுமே அவங்களுக்கு பாக்கியம் கிடைச்ச மாதிரி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோயிலையோ படி, அந்த படி எடுங்க சிவா, அந்த படியில பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை பூ இதுதான் இருக்கும்.
ஆ ம் ம்
ஆனா இந்த படியில வந்து பார்த்தீங்கன்னா உருவமே செதுக்கி, ஏன்னா அது வந்து சூரிய பகவான்.
ம் ம் ம்
ஆஹ் அந்த சூரிய பகவான் வந்து அவர் வந்து அதனால இந்த ப ஆஹ் அதனால வந்து இந்த படியை அவங்க தொட்டு இங்க மண்ணை மிதிச்சிட்டாலுமே அவங்க குடும்பத்திலேயோ அவங்களுக்கு எந்த ஒரு தொல்லையுமே வராது.
ம் ம் ம்.
இங்க வந்தவங்க வந்து ஆஹ்
இந்த மண்ணுல வந்து தவறு பண்ணக்கூடிய மக்களுக்கு தண்டனை உண்டா
அவங்களுக்கு வந்து இங்க எதுவும் கிடையாது.
நிச்சயமாக தண்டனை உண்டு சிவா. உடனுக்குடனே தண்டனை கொடுத்துடுறாரு.
வேற மாதிரி ஒரு எந்த ஒரு அட்டாளமோ ஒருத்தர் நீங்க எது இருந்தாலும் பார்த்துக்கிறாங்க, இறைவன் யாருங்க?
ஆஹ்
இல்லையா? இப்ப வந்து சில
திருவண்ணாமலையெல்லாம் வழிப்பறி கொள்ளை நிறைய பண்ணுறாங்களே சாமி.
சில பேர் மது மாதோட இருப்பாங்க, இதுக்காக சும்மா வர்றாங்க ஜாலிக்கு, போகும்போது அவங்களுக்கு பாதிப்பு இருக்குமா?
சிவா அது வேற சிவா, அது வேற சிவா.
தண்டனை உண்டா?
ஆஹா அது வந்து சோமபானம். அது வந்து மன்னிப்பாரு சிவா.
இறைவன் மன்னிப்பாரா மன்னிக்க மாட்டாரா?
அவர் வந்து சோமபானம், அதுதான் சொல்றேன்ல, சோம சோமபானம். அது வந்து புள்ள வந்து பிள்ளைங்க வந்து இப்ப அஞ்சு வரை அஞ்சு புள்ள பெக்கிறோம், அஞ்சு பிள்ளைங்க ஒரே மாதிரி இருக்குதா?
ஆமா. ஆ
அதனால இப்போ ஈஸ்வரன் வந்து தாயுமானவர் இல்லையா, அவர் வந்து அதெல்லாம் வந்து இது கிடையாது.
ஆமா. ம்.
அவருக்கு வந்து என்னன்னா சு எதா இருந்தாலும் சுத்தமா கோயிலுக்குள்ள வா, இல்லை வர முடியல பள்ளியில சாமி கும்பிட்டுட்டு போ.
சுத்தமாவா?
அதுதான் சொன்னாங்க, மந்திரம் ஆவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, வானூர் மேலது பூசுவது நீரு. அந்த நீர் உடம்பு இருக்குதா? ரைட், ஓ நமச்சிவாயா. நான் வந்து கல்லெறிந்தவருக்கும் ஈஸ்வரன் காட்சி கொடுத்தார். என்ன செஞ்சாருன்னா, காலைல போறப்ப அந்த லிங்கத்துக்கு பக்கத்துல ஒரு கல் எடுத்து போட்டுட்டு ஈஸ்வரா நான் பணிக்கு செய்யறேன், அவ்வளவுதான். சாயங்காலம் வரும்போது ஒரு கல் எடுத்து போட்டுட்டு ஈஸ்வரா நான் வீட்டுக்கு போறேன். அவர் கல்லெறிந்தவருக்கும் காட்சி கொடுத்தார், கறி கொடுத்த கண்ணப்பருக்கும் கண்ணை காட்சி கொடுத்தாரு. இதுல வந்து நம்ம வந்து அன்போது அந்த பக்தியை தான் பாக்குறாரு.
இப்ப இருநூறு அடியில இருந்து யாரோ சித்தர்கள் இருக்கிறதா சொல்றாங்க.
ஆஹ் இருக்கிறாங்க சிவா. ஒரு இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இங்க வந்து உள்ளுக்குள்ள வந்து சித்தர்கள் பூஜை பண்ணி ஒருத்தர் மணி சத்தம் கேட்டு அவர் இந்த ஓட்டை வழியா பாக்குறப்ப அவருக்கு காட்சி கொடுக்காம சுயம்பு மர மணி சத்தம் நல்லா கேட்குது, பூஜை பண்ணதை கேட்டு அவர் முழிச்சிட்டாரு. இதை பள்ளி வந்து படுப்பாங்கல்ல கும்பல்ல, அவருக்கு மட்டும் கொடுத்தா அவர் காலில் வந்து எங்கள்கிட்ட கேட்கிறாரு சிவா அப்படின்னு. நாங்களும் போல இங்கே தான் படுத்திருப்போம். ஒரு நேரத்துல பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒரு இதெல்லாம் திருப்போம், சிவர்களுக்கு வந்து நடமாடி இப்போ உண்டு.
இங்கேயும் சித்தர்கள் நடமாட்டம் உண்டு கொல்லிமலையில.
இப்போ பார்த்தீங்கன்னா மூணு நாலரை மணிக்கு ஒரு அம்மா நாலரை மணிக்கு ஒரு அம்மா கோலம் போட வருவாங்க, ஜெயமணின்னு.
ம் ம்.
அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வரும். அது என்ன செய்வாங்க, டக்குன்னு இந்த மாதிரி தாய்மார்கள் வந்து கோலம் போட வர்றப்போ அப்போதைக்கு அந்த அம்மா வந்து உங்களுக்கு கொடுப்பனை இருக்கு தாயி, நீ செய்யறது சித்தர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இது பிரம்ம முகூர்த்தம், இந்த முகூர்த்தத்தை நான் எழுந்துச்சு அவங்கிறப்போ அவங்க வாங்கி கோலம் போடுவாங்க. அந்த கொடுப்பனை அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதனாலதான் அவங்க கோலம் போட முடியுது.
ஆ.
இப்படி இங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழா ஒவ்வொரு திருவிழா நடந்துக்கிட்டு தான் இருக்கும் சிவா.
மழைலாம் வரும் ஐயா? இப்போ
இங்க மழை பனி எல்லாமே வரும். ஏதாவது சொல்றேன், இங்க தாங்கக்கூடிய கீழே பத்தி நிறைய பேர் இருப்பாங்க. இங்க வந்து யார் இதை தாங்கக்கூடிய சக்தி இருக்குதோ அவங்க தான் இங்க வந்து தங்க முடியும், இருக்க முடியும். எல்லாரும் இங்க வந்து இங்க தங்க முடியாது. ரெண்டாவது வந்து இந்த மண்ணை மிதி
பசி பட்டினிலாம் உண்டா உங்களுக்கு? பசி வருமா உங்களுக்கு?
யாருக்கு இல்லை, அதெல்லாம் சிவா உங்களை வந்து கோயில் அன்னதானம் போடுறாங்க.
பசி பட்டினி ம்.
ரெண்டாவது வந்து இப்போ உங்க அடியார்கள் தர்றது அதெல்லாம் ஈஸ்வரன் அவருக்கு என்ன அன்னபூரணியே வச்சிருக்கிற அவருக்கு பண்ணி பட்டி போடுவாரா?
எப்படியா படி அழுத்துருவாரு.
அதெல்லாம் எப்படி படி அளக்கிற பரமசிவங்க. அவர் வந்து படியை வந்து அழகா அளப்பார். அது வந்து அவருடைய ஆட்கொண்டு அவருடைய நாமத்தை உச்சரிக்கும் போது நூத்தி எட்டு தர ஓம் நமச்சிவான்னு சொல்றதுக்குள்ள எழுபத்தஞ்சு வர்றப்ப எந்த டே என்னை விட்றான்னு சொல்லிட்டு படியை போட்டுருவார். அது மாதிரி அவர் வந்து அன்பை தான் எதிர்பார்க்கிறார். அங்கே வந்து இங்க வந்து ஆடம்பரத்தை அவர் எதிர்பார்க்கல.
ம்.
இந்த மக்கள்லாம் வர்றாங்க. இன்னும் பாருங்க, இந்த ஆடி மாசம் திருவிழாவுக்கு ஒவ்வொரு கிராம மக்களும் அவங்களுக்கு வந்து தன்னுடைய கடம் தலையாய கடமையாக நினைச்சு இந்த ஆலயத்தை வந்து அவங்க இது பண்றாங்க. வருஷம் வருஷம் வந்து திருவிழா பார்த்தீங்கன்னா மூணு நாள் அவங்க அவங்களுடைய சாஸ்திர சம்பிரதாயத்தோட தேரு கீரெல்லாம் வச்சு இது பண்றாங்க.
இந்த கோயில்ல ஒருத்தர் கால் பதிச்சாங்கன்னா பாவங்கள் தீருமா, கர்மாக்கள் குறையுமா?
ஆஹ் எல்லாமே அதாவது வந்து கர்மாக்கள் வந்து தீர்க்கிறது வந்து எப்படின்னா சிவா, நீ வந்து ஒருத்தனை ஒரு கையை உனக்கு வந்து இந்த கை சுண்டு வரல போகுன்னு இருந்ததுன்னா இறைவனுடைய பக்தினால நீ ஒரு பிளேல நறுக்கிறப்ப பாதி கொஞ்சம் சதையோட ரத்தத்தோட தான் போக முடியும் தவிர, ஆனா கர்ம வினையை தீர்க்கிறதுக்கு அவரா நீ பத்து கொலையை பண்ணிட்டு நான் வந்து பாதை பண்ணிட்டேன், எனக்கெல்லாம் சரியா போச்சு, பத்து சாதுக்களுக்கு நான் வேஷ்டி துண்டு கொடுத்துட்டேன், அன்னதானம் செஞ்சுட்டேன், அதனால அந்த பத்து கொலையை மறைஞ்சு போகணும்னா முடியாது. அதுக்கு வந்து நீ அந்த செஞ்சுட்டோம், என்னை மன்னிச்சிரு ஈஸ்வரா, இனிமே நான் செய்யல, அப்படின்னு சொல்லி அவர் மன்னிப்பு கேட்குறப்ப சரி ரைட், எப்படியோ அவர் வந்து மாற்றி விடுவார். என்ன இப்ப முருகப்பெருமானை வணங்குறப்ப பிரம்மனோட ஐயனுடைய கையெழுத்தையே நான் மாத்துறேன்டாங்கிறாரு, உன் தலையெழுத்தையே நான் மாத்த, அதை வந்து தொடர்ந்து நம்பிக்கையோட அதை சொல்லி அந்த பாராயணம் பண்றப்ப அவர் மாத்துவார்.
ம் ம்.
அந்த நம்பிக்கை தான் இங்க முக்கியமே தவிர இங்க வந்து அவர் மாத்துவார் இவர் மாத்துவார் அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி பரமசிவன் பேர் வச்சு நான் பத்து கொலை பண்ணிட்டேன், என் பேர் பரமசிவன்டா, நான் செஞ்சதெல்லாம் பாவம், நானே சிவன்டாலாம் முடியுமா? நம்ம நேர்மையோட கரெக்டா இருந்தா சரி ரைட், ஓ நமச்சிவாய நல்லா காப்பாத்து, முழுமையா நம்பினா அவர் வந்து நமக்கு இது பண்றாரு.
இறைவனை முழுமையா நம்பணும். கொல்லிமலையில் இருக்கக்கூடிய சிவனுடைய அருமை பெருமைகளை பார்த்துட்டு இருக்கோம். இங்க வந்து உங்களுக்கு இந்த கால்ல இந்த படிக்கட்டோட பாதம் பட்டா கூட அது பவர் தான்.
ஆமா, இந்த மண்ணை மிதிச்சிட்டாலுமே அதே மாதிரி ஒரு ட்ரிப்பு நீங்க வந்துட்டு முதல் ட்ரிப் வந்துட்டு போயிட்டீங்கன்னா அடுத்த ட்ரிப்பு உங்களை அழகா ஒரு ட்ரிப்பு வர்றப்ப நீங்க நடந்தோ இல்லை ஒரு ஏழையா வர்றப்ப நீங்க அரப்பளீஸ்வரா உன் ஆலயத்துக்கு நான் வரேன்றாங்கிறப்ப அவருக்கு வந்து அள்ளி கொடுத்து நீ கிள்ளி தர்ற, அவர் வந்து அள்ளி கொடுத்து அடுத்த ட்ரிப் வரும்போது இது கொஞ்சம் மேல ஆக்குறாரு. மூணாவது ட்ரிப் வர மென்மேல மேல மேல அவர் உயர்த்திக்கிட்டே இருக்காரு. எப்படி நான் மேல இருக்க மாதிரி என்னோட அடியாரு நீ மேல வரணும்டா அப்படின்னு பிரகத் பரகத்தா செய்யறாரு. நல்லா ஒரு இதா இறைவன் செய்யறாரு.
ஐயா, விபத்துகள் ஏதாவது நடந்திருக்கா அந்த சில பேருக்கு?
இல்லை சிவா, ஒரு ட்ரிப்பு கூட சப திருச்சியிலேருந்து வந்தவங்க வேணும் இதாயிருச்சு. ஆனால் அப்போ கூட அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் ஆகலை. லேசாக அந்த மரங்கள்லாம் தடுத்து இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லை சிவா, ஃபாரஸ்ட் ஏரியானால ஏழு மணிக்கு மூடிடுவாங்க.
ஆறு மணிக்கெல்லாம் மூடிடுவாங்களா? ஏழு மணிக்கு
ஆறு மணி கும்பல் இல்லைன்னா ஆறு மணிக்கு மேலே கடைங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொருத்தவங்களா பிறப்ப இங்கே யாரும் பக்கத்துல தான் குடியிருக்கிறாங்க. இங்கே இங்கே யாரும் இல்லை, கடைங்க தான் இருக்குது. அவங்க எல்லாம் போயிடுவாங்க. அதான் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைதி கிடைக்காது. இந்த காற்றுகள் பட்டாலுமே நம்ம உடம்புல இருக்கிற வியாதிகள் உங்களோட மனது ஒரு அமைதி கிடைக்கிறது இங்கே வந்து இது. இப்போ திருவண்ணாமலை இருக்குது, சதுரகிரி இருக்குது, திருவ எல்லாமே மூலிகை தான்.
ஃபுல்லா மூலிகை தான்.
அறிவுல குளிச்சாலே
ஆ ஆமாம், இந்த இந்த சிற்றருவி போய்
அருவி. ஆஹ்
ஆகாய
இந்த ஆகாய கங்கையாக உருமாறி அங்கிட்டு ரெண்டு நதிகள் கலந்து அந்த நதியை வந்து ஆகாய கங்கையா உருவாகுது. அதனால இது வந்து எவ்வளவு வேணாலும் சொல்லிட்டு இருக்கலாம் ஈஸ்வரனை பத்தி.
ம்
ஆனா ஆஹ்
காத்து அவ்வளவு நல்லா வருது இயற்கை.
சுவாசிச்சுட்டு இருந்தாலே நோய் வராது.
இந்த மண்ணு இந்த இடத்துல இருந்தாலே நோய் வராது. அவ்வளோ மூலிகை, அற்புதமான மூலிகை கொல்லிமலை.
எல்லா மூலிகை மூலிகையும் கிடைக்கும்.
ம் பாருங்க, இறைவன் இறைவனை பத்தி இறை உங்களை பேச வச்சிருக்காரு பாருங்க.
ஆமா ஆமா அவர் வந்து யாரு, அதாவது தொல்லை இரு பிறவி சூழும் தலை நீக்க அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியது எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதாவூர் எம்கொன் திருவாசக என்னும் தேன். அந்த தேனை பருக பருக தெவிட்டாத இன்பத்தை தரக்கூடியவர் தான் சிவபெருமான். சிவபெருமான் ஒருத்தர் ஆட்கொண்டுட்டா ஆஹ் அது வந்து என்ன சொல்ற, ஒருத்தன் ஒரு ட்ரிப்பு அடிக்கிறதுக்காக கல்லை விடுறப்ப அந்த இறைவனோட அருள் இருக்கப்ப மரத்துல தான் படுமே தவிர ஓ மேல படாது. ஏன்னா அந்த பவர் நமக்கு இறைவன் கொடுத்துருவான். அதே மாதிரி உன்னை கெடுக்குன்னு சொல்லிட்டு போறப்ப நீ என்னடா அவன் நம்மளோட அரசியல் பெரியதா இருக்கிறான், என்ன இது பண்றானே சொல்லிட்டு ஓ நமச்சிவாய சொல்லி ஒரு சூடத்தை கொளுத்தி நீ போறப்ப காலைல அவன்கிட்ட வர முடியாது, அவனை வேற மாதிரி ஆக்கி விட்டுருவார். அந்த மாதிரி முழுமையாக நம்பி ஈஸ்வரா சர்வேஸ்வரா என்று நின்னும் போது எல்லா நன்மை அது வந்துங்க. சிவா, இந்த மண்ணு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீ மிதிச்சுட்டு இந்த மண்ணை கொண்டு இங்க இருந்து ஒரு பொருள் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சிட்டாலுமே உன் எதிரி தொல்லைங்க உனக்கு எதுவுமே வராது. துஷ்ட துர்மார்க்கர்கள் பூரா விலக்கி விட்டு அவர் அடுத்த ட்ரிப்பு வரும்போது நீ கிள்ளி கொடுத்தடா மவனே, நான் உனக்கு அள்ளி தரேன் வாடா அறப்புலீஸ்வரா அப்படின்னு இங்க ஆலயத்துக்கு கூப்பிட்டு வர்றாரு. ஆடி மாசம் சிறப்பாக திருவிழா இருக்கும், வாங்க, இன்னும் நல்லா இருக்கும்.
நிச்சயமாய்யா, நிச்சயமாய்யா.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.